அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் வாட்டுக்கு வரவேற்கின்றேன். அதாவது ஒரு தம்பதியினர் வந்து உடலுறவு வச்சுக்கிறதுல ஏகப்பட்ட சிக்கல்கள் இந்த மாடர்ன் டேல இருக்குது. ரெண்டு விதமான கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. ஒன்று, எரெக்ஷன் வருது, பெனிட்ரேட்டே பண்ண முடியல, கான்டாக்ட் வச்சுக்கிற அளவுக்கு எரெக்ஷன் வர முடியல, வரல அப்படிங்கிறது. ரெண்டாவது, ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன், குயிக்காக எஜாகுலேட் ஆயிடுது அப்படிங்கிறது. இந்த ரெண்டுக்குமான ஒரு அருமையான ஹோம் ரெமடி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி டாக்டர் எஸ்ஜே ஹாட்டிவில் 1000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள், நம்ம வீட்டிலே எப்படி நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணி ஃபுட்டை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு ஒரு சில ஹோம் ரெமெடி, ஒரு சில இயற்கையான மருந்துகளில் எப்படி நம்மளுடைய நோய்களை சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பதிவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அதாவது நிறைய நண்பர்கள் ஒரு 28 to 35 இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க, நியூலி மேரிட் கப்புள்ஸு, கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷம் தான் ஆகுது. ஆனால் எரெக்ஷன் பிரச்சனை இருக்குது, அல்லது எரெக்ஷன் இருக்குது, பெனிட்ரேட் பண்ண முடியல. இப்போ ரீசெண்டாக ஒரு 30 இயர்ஸ் ஓல்டு ஒரு மேன் வரார். அதாவது கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது, பெனிட்ரேட் பண்ண முடியல. எரெக்ஷன் இருக்குது, ஃபோர் பிளேலாம் டைம்லலாம் எரெக்ஷன் இருக்குது, பட் கான்டாக்டில் இருக்கணும்னு இருக்கும்போது கம்ப்ளீட் லாஸ் ஆஃப் எரெக்ஷன் இருக்குது, உடலுறவு வச்சுக்க முடியல. இதனால் கன்சீவ் ஆகிறதுல பிரச்சனை, ப்ளஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயும் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பார்ஷியலாக எரெக்ஷன் இருக்குது, but it is not enough to penetrate, enough to have good contact அப்படின்னா அவர்களுக்கு ரெண்டு விதமான காரணங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்பர் 1, பாடியில் ஸ்டெமினா, ஜென்ரலாகவே பாடி ஸ்டெமினா ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, அவங்களோட மூலாதார பகுதி ரொம்ப வீக்காக இருக்குது. மூலாதாரம் தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பார்ட் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எரெக்ஷனோட லாங்கிவிட்டி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது முக்கியமான காரணம் மைண்டு டைவெர்ட் ஆகிறது. அதாவது இந்த உடலுறவு அப்படிங்கிறது ஒரு ப்ளஷர் ஓரியன்டாக இல்லாமல் ரொம்ப அது ஒரு வேலை மாதிரி நினச்சிக்கிட்டு பயமான மனநிலையில், இப்போ நேற்று எரெக்ஷன் இல்லை, இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஆயிடும் அப்படின்ற பய மனநிலை வந்ததுன்னா உடனடியாக எரெக்ஷன் லாஸ் ஆகிடும். இந்த மாதிரி மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்குது இந்த மாதிரி எரெக்ஷன் குறைஞ்சி போகிறதுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு எரெக்ஷன் இஷ்யூ இருக்குது, பெனிட்ரேட் பண்ண முடியல அப்படின்னா ஒரு சில ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நம்பர் 1 என்ன அப்படின்னா, strengthening of your pelvic floor muscles. அதாவது இந்த இடுப்பு பகுதியோட தசைகளை வலிமைப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் பண்ணணும். அதில் குறிப்பாக ஒன்று, தினந்தோறும் ஒரு அரை மணி நேரம் தொடர்ச்சியாக நடக்கிறது ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணும். ரெண்டாவது, ஜிம் போகிறீங்க அப்படின்னாலும் காலுக்கான ஒர்க் அவுட் பண்ணலாம், அப்டாமினல் ஒர்க் அவுட், ஆப்ஸ்க்கான ஒர்க் அவுட் பண்ணுறது. இந்த கோர் மசில் ஸ்ட்ரென்தன் பண்ணுறீங்க அப்படின்னா அதன் மூலமாக ஆண்குறிக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம், ஆண்குறியோட தசை, அதோட சப்போர்ட்டிவ் அசோசியேட்டட் மசில்ஸ்லாம் நல்ல ஸ்ட்ரென்தன் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு எரெக்ஷன் லாங்கிவிட்டி கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இதை ஒன்று ரெகுலராக பண்ணுங்கள். ஏன்னா எல்லோரும் சாப்பிட்றோம், உட்காந்தே வேலை பார்க்குறோம், அல்லது பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம், ரெகுலர் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்னு எதுவும் இல்லை அப்படின்னும் போது சீக்கிரமாக பெல்விக் ஃப்ளோர் மசில் வந்து ஸ்ட்ரென்த்து இழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனவே உடற்பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரெண்டாவது ஒரு அருமையான மருந்து வீட்டிலே நீங்களே தயாரித்து குடிச்சிட்டு வரலாம், முருங்கைப்பூ பால். இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய முருங்கை பூ எடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணி நீங்கள் நிழலில் நல்லா ட்ரை பண்ணி மிக்சியில் போட்டு 1-2 அடித்து ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க. இந்த பவுடரை, முருங்கைப்பூ பவுடர் ஒரு ஸ்பூன், நல்ல பெரிய டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன், ஒரு 150 ml அளவிற்கு பால், சூடான பாலில் மிக்ஸ் பண்ணி அல்லது ஒரு 2 மினிட்ஸ் பாயில் பண்ணி விட்டுட்டு உடலுறவுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னதாக இந்த முருங்கை பூ பால் குடிச்சிங்க அப்படின்னா இது என்ன சப்போர்ட் பண்ணுது, லாங்கிவிட்டியை கொடுக்குது. எரெக்ஷனும் உண்டு பண்ணும், அதே சமயத்தில் எரெக்ஷனோட லாங்கிவிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இந்த முருங்கை பூவாக எடுத்து செய்கிறதுக்கு எனக்கு சிரமம் அப்படின்னா சித்த மருந்து கடைகளில் அல்லது உங்கள் லோக்கலில் இருக்கிற சித்தா டாக்டர்கிட்ட முருங்கைப்பூ லேகியம் அப்படின்னு வருது. இந்த முருங்கைப்பூ லேகியம் வாங்கி ஒரு 6 months வரைக்கும் கூட டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன், நைட் ஒரு ஸ்பூன் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரலாம். அதுவும் உங்களோட எரெக்ஷனை பெட்டர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மூணாவது நீங்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டியது, செய்யக்கூடாதது என்ன அப்படின்னா ஸ்லீப். டெய்லி குறைஞ்சபட்சம் ஒரு 7 ஹவர்ஸாவது தூக்கம் இருக்கணும். ரெண்டாவது, ரொம்ப அதிகமான உடல் அலைச்சல் இருக்குது, அன்றைக்கி வந்து ரொம்ப நான் டயர்டாக இருக்கேன் அப்படின்னும் போது கான்டாக்ட் வச்சுக்க கூடாது. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தூங்கினதுக்கு அப்புறம் கான்டாக்ட் வச்சுக்க முயற்சி பண்ணுங்கள். முக்கியமாக நேற்று ஒரு ஃபெயிலியர் இருக்குது, நேற்று உடல் உள்ள ஃபெயிலியர் இருக்குன்னா அதை இன்றைக்கும் கேரி பண்ணக்கூடாது. ஒரு 3-4 டேஸ் கேப் விட்டுட்டு அந்த பழைய மைண்ட் செட் எதுவும் இல்லாமல் புதுசாக உங்களோட உடல் உறவை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி உங்களோட மைண்ட் செட் வச்சுக்கணும். குறிப்பாக பெண்கள் இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னரோட எரெக்ஷன் குறைஞ்சி போகிறதுல உங்களுக்கும் பங்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் உங்கள் சைடுலேருந்து எந்த ஸ்டிமுலேஷனுமே இல்லை அப்படின்னும் பொழுதும், அல்லது நீங்கள் ஒரு தோல்வியான மனநிலை வெளிப்படுத்துறீங்க அப்படின்னாலும் அதனால் உங்கள் பார்ட்னர் டிஸ்கரேஜ் ஆகி ஒரு பய உணர்வு வரலாம். நேற்று ஒய்ஃப் இப்படி சொல்லிட்டாங்க, இன்றைக்கி என்ன ஆகுமோ தெரியல அப்படிங்கிற பய உணர்வு வந்ததுனாலும் லாஸ் ஆஃப் எரெக்ஷன் இருக்கும். இது ஒரு சைக்கிளிக்கான இஷ்யூவாக போயிட்டுருக்கும். எனவே இதை தடுக்கணும், இதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா பார்ட்னரோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் சைடுலேருந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலேஷன் கொடுத்தா தான் அந்த எரெக்ஷனோட லாங்கிவிட்டி கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். drsj hottv ஏற்கனவே இந்த மாதிரி தாம்பத்திய உறவு சம்மந்தமாக ஏகப்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் கொடுக்குறேன், உள்ளே போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.